கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தைக்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் ஒரு வசனத்தை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்கிறேன். இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது என்று அந்த வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு எது எதெல்லாமோ மேற்கொள்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் இருக்கிற காலத்துல கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று. இது எப்படி அப்படின்னா, அந்த பவுல் எபேசு பட்டணத்துல ஊழியம் செய்து வருகிற நாட்கள்ல அவனுடைய கைகளில் பலத்த அடையாளங்கள் அற்புதங்களை செய்தார். அப்பந்தான் அந்த ஸ்தேவான், அந்த ஸ்கேவாவுடைய ஆசாருடைய ஏழு பிள்ளைகள் பிசாசுகளை துரத்தும்படியாக முற்பட்டார்கள். அசுத்தாவிகள் அவர்களை மேற்கொண்டதுனால அந்த பட்டணத்தில், எபேசு பட்டணத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிற்று. என்ன அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அப்போ பவுல் வந்து பேசும் பொழுது, பவுல் வந்து ஜெபிக்கும் பொழுது கட்டுகள் உடைக்கப்படுது, அசுத்தாவிகள் அலறி ஓடுகிறது, தீய வல்லமைகள் அழிக்கப்படுகிறது என்பதை பற்றி அவங்க வசனத்தின் வாயில அறிந்து கொண்ட உடனே அங்கே இருக்கிறதான எபேசு பட்டணத்து மக்கள், கிரேக்கர்கள் எல்லாரும் ஒன்று கூடி வந்து கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். மாயவித்தைக்காரனும் தன்னை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தான். இந்த ஒப்பு கொடுத்தலுடைய பின்னணி ரகசியமே இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்றும், உயிர்த்தெழுந்த ஆண்டுடைய வல்லமை ஜனங்களை தொடுகிறது, அவர்கள் சுகமாகிறார்கள், விடுதலையாக்கப்படுகிறார்கள், அற்புதம் நடக்கிறது என்று சொல்லும் பொழுது, இந்த வார்த்தையை பேசும் பொழுது அந்த கொர்நேலியுடைய வீட்டில் பேதுரு கர்த்தருடைய வசனத்தை பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்தாவியான வந்து இறங்கினது போல வசனம் உள்ளுக்குள்ள தேசத்துல சபைகளுக்குள்ளே அது வளர்ந்து பெருகி வசனம் மேற்கொண்டது. வசனம் மேற்கொண்டது, வார்த்தை மேற்கொண்டது. நீ கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, உங்களை எது மேற்கொண்டிருக்கிறது? உங்க வாழ்க்கையில எது உங்களை மேற்கொண்டிருக்கிறது? இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. பயந்து பயந்து வாழாதீங்க, விலகி விலகி ஓடாதீங்க, ஜெபிக்க முடியலன்னு சொல்லி அப்படி படுத்து தூங்கிறாதீங்க. ஜெபிங்க, வேதத்தை வாசிங்க, விசுவாசத்துல உறுதியாயிருங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்று தாவீது சொன்னது போல நீங்க சொல்லுங்க, எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர் நீர் என்று.
பிரியமான தேவஜனமே, தப்பான எண்ணம் கொள்ளாதிருங்கள், தவறான எண்ணம் கொள்ளாதிருங்கள். வார்த்தையின் மேல முழு நம்பிக்கை வைத்து வாழும்பொழுதுதான் வாழ்க்கை மாறும். தேவனுடைய வார்த்தை அது குறைவற்றது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. இந்த உலகத்துல உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரே ஆற்றல் எதுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டா கர்த்தருடைய வசனத்துக்கு தான் இருக்கு, வார்த்தைக்கு தான் இருக்குது, வேற எதுக்குமே இல்லை. ஆனபடினாலே வார்த்தை வசனம் உள்ளே வந்து அது விருத்தி அடைய செய்து அது மேற்கொண்டுற்று. வசனம் மேற்கொண்டுற்று. வசனம் மேற்கொண்டதுனால அந்த வசனம் என்ன நோக்கத்திற்காய் ஒரு மனுஷனுக்குள்ளே போகிறதோ அதை நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் அது வெளியே வராதுங்க. அப்படிதான் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினொன்று சொல்லப்பட்டிருக்குது. வசனம் உள்ள போனா அது கிரியை செய்யும். உங்க வாழ்க்கையிலும் வசனம் மேற்கொள்ளணும், கர்த்தருடைய வார்த்தை மேற்கொள்ளணும். அதுக்காக நம்ம ஒப்பு கொடுப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு இந்த காலவேளையில பேசக்கூடிய ஒரு வார்த்தை, வசனம் மேற்கொண்டது. கர்த்தருடைய வசனம் மேற்கொண்டது, கர்த்தருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை மேற்கொண்டது என்கிற செய்திதான் ஆதி திருச்சபையிலே பிரசித்தமாய் சொல்லப்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறபடினாலே அந்த உயிர்த்தெழுதலை குறித்தும் உயிர்த்தெழுந்த வல்லமை குறித்தும் ஜனங்கள் அறிந்து வசனத்தை வசனம் ஜனங்களை மேற்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்வீராக. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.